நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து ரொம்பவே டிப்ரெஷன்ல தள்ளப்பட்டாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வீட்டுக்கு புது கேரக்டர் ஒருத்தர் வந்திருக்காங்க. புது கேரக்டர் பழைய கேரக்டர் ஓல்டு கேரக்டர் நம்ம ரஞ்சித்தோட பாட்டி தாங்க. அவங்க எதுக்குடா திரும்ப மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாஸ் என்ட்ரி கொடுத்ததோட மட்டும் இல்லாம ரஞ்சித்தோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி வச்சுட்டு நீ எல்லாம் எதுக்கடி இந்த வீட்டுல இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சாங்க. ராஜேஸ்வரி வந்து ஒரே குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. நான் இருந்திருந்தா நடந்திருக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறுமாறா அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து பய அழுறாங்க ஒரு பக்கம், ஐயோ என்னடா அந்த கிழவி என்ன கொடூரமா அடிக்கிறாளே, என்ன கொடுமைப்படுத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. சரி நடந்ததெல்லாம் நடந்துச்சு, இதுக்கு மேல என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு தான் அதை பண்ணி ஆகணும், அதை விட்டுட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து கம்முன்னு இறங்க கொண்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய்க்கு குழப்பமாவே இருக்கு, என்ன சண்டை அவர்கிட்ட சண்டையா போனா டே அவனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, எங்களுக்கு சண்டை வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டையை பார்த்துன்னு இருக்காங்க. நம்ம ஏ மல்லி ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்துடுறாங்க. மறுபக்கம் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் அந்த பாட்டி மூணு பேரும் உட்காந்து சதி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இதை வந்து நம்ம இது பண்ணோம், ஃபர்ஸ்ட் நம்ம மல்லி இருக்கால அவளை வந்து வெண்பாவுக்கு பிடிக்காத மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க நம்ம மல்லின்னு சொல்றத நிறுத்துங்க, அவ அது இரிட்டேட் ஆகுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளை ஒரு பக்கம் சொல்றா. உடனே சரி ஓகே இப்போ வெண்பாவை அவகிட்ட இருந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வெண்பாவை எப்படி பிரிக்கலாம், விஜய் எதனா வெண்பாவுக்கு ஆசையை கொடுத்துருப்பான், அந்த பொருளை மல்லி எதனா தொலைக்கிற மாதிரி உடைக்கிற மாதிரி எதனா வந்து கான்செப்டை நாமளே உருவாக்கி அதை வந்து கிரியேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, வேற எதனா பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்த கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போறீங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அதான் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தெரிஞ்சுட்டு இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போயிட்டு பாட்டி பிளான் போட்டது எல்லாமே காது கொடுத்து கேட்டுறாங்க. கேட்டு வெண்பா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என் அம்மாவை என்கிட்ட பிரிக்க இன்னும் நான் பிளான் பண்றேன், அந்த பிளான் எதுவுமே செல்லுபடி ஆகாது, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, எதுலையும் நான் மாட்ட மாட்டேன், நான்லாம் மாட்டாதவ அடங்காதவ அசுராதவ அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. பாப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது. பிரச்சனைகள் ஒரு பக்கம் சுவாரஸ்யம் அதிகமானதாங்க, அதை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு பக்கம் அதிகமாகும். இல்லைன்னா சுவாரஸ்யமே இல்லாமல் போனால் ஒரு பக்கம் மட்டமாக தான் இருக்கும். பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விட்டுட்டு அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டோட ஒரு ஐடியாவோட உள்ள தருவோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவர் வேற லெவலில் கிடு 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 கிடுன்னு வீட்டுக்கு வரோம். யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரவிந்துங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்துக்கு கல்யாணம் நடக்க போகுதுங்க. ஆஹா கல்யாணம் ஆஹா கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நடக்க போகுதுங்க. அந்த கல்யாணத்தில் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்க எந்த அளவுக்கு சீரு சிறப்பமாக இருக்க போகுது, ஊரே மெச்சிருக்க அளவுக்கு சிறப்பாக செய்ய போறாங்களா அப்படின்ற முழு விவரங்களை நீங்க கண்கூட பார்க்கலாம் போறீங்க. பார்த்து நீங்க ஒரு பக்கம் என்ஜாய் பண்ண தான் போறீங்க. அது நீங்க கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போறீங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விவரங்களெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அப்படி என்ன விஷயம், ஏது விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எது இல்லைங்க. உங்களுக்கு இன்னொரு குட்டி கதை சொல்ல போகிறேன், அதை அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை வெயிட் பண்ணி மாசாக பார்த்து கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.